Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. என்ன குட்டீஸ், பாட்டி சொல்கிற கதைகளெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நிறைய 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 கதைகள் வந்து நம்ம சேனலில் காத்துட்ருக்கு. இன்னும் வர காலங்களில் உங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய கதைகள் வந்து நான் சொல்ல இருக்கேன். இது பெரியவங்களுக்கான கதைகளும் கூட. இப்போ இன்னும் வந்து நிறைய பேர் நாங்கள் பெரியவங்களாக ஆயிட்டோம், இருந்தாலுமே வந்து எங்கள் குணங்கள் எல்லாம் சின்னவங்க போலயே தான் இருக்குது. நாங்களும் எங்களை நிறைய மாற்றிக்கணும். அதை மாற்றிக்கணுன்னா இந்த மாதிரி கதைகள் வந்து ஒரு தூண்டுகோலாக இருக்கும். அதனால் மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கான கதையை பார்ப்போமா? நிறைய குழந்தைங்கள் வந்து ரொம்ப பயந்த சுபாவமாக தான் இருக்காங்க. இன்னும் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற தைரியத்தை வந்து அவங்க வெளிப்படுத்த வந்து ரொம்ப தயங்குறாங்க. இதை வந்து ஒரு கதை மூலமாக உங்களுக்கு வந்து நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு காட்டில் வந்து ஒரு முனிவர் வந்து தவம் பண்ணிகிட்டு இருந்தார். அவர்கிட்ட ஒரு எலி ஓடி வருது. சுவாமி சுவாமி என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படிங்குது. அவரும் கண்ணை திறந்து பார்க்குறாரு. என்ன உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. என்னை எப்போ பார்த்தாலும் ஒரு பூனை என்னை துரத்துக்கிட்டே இருக்குது, என்னால் வாழவே முடியல, நீங்கள் ஏதாவது செய்யுங்க அப்படின்னு கெஞ்சி கேட்குது. உடனே அவர் வந்து கமண்டத்தில் இருக்கிற தண்ணியை எடுத்து அது மேலே தெளிக்கிறாரு. அது உடனே வந்து நாயாக மாறிடுது. உடனே ஓடி போயிடுது. கொஞ்ச நாள் கழித்து திரும்பி அந்த நாய் ஓடி வருது. சுவாமி சுவாமி என்னை காப்பாற்றுங்க, என்னை ஒரு ஓநாய் துரத்திக்கிட்டே இருக்குது, என்னால் இந்த உலகத்தில் வாழவே முடியல அப்படின்னு கெஞ்சி கேட்குது. அவர் உடனே இந்த நாயை வந்து ஒரு சிறுத்தையாக மாற்றிடுறாரு. கொஞ்ச நாள் கழித்து திரும்பி அந்த சிறுத்தை ஓடி வருது. சுவாமி சுவாமி என்னை காப்பாற்றுங்க, என்னை ஒரு வேட்டைக்காரன் துரத்திக்கிட்டே இருக்கிறான், அவன் என்னை எப்போ பார்த்தாலும் குறி வச்சுட்டே இருக்கான், எப்போ வேணாலும் என்னை அவன் கொன்னுடுவான் அப்படின்னு சொல்லவும் இவரும் வந்து அந்த சிறுத்தையை வந்து மனிதனாக மாற்றிடுறாரு. அந்த மனிதனும் அங்கேருந்து சந்தோஷமாக போகிறான். கொஞ்ச நாள் கழித்து திரும்பி அந்த மனிதன் வரான். சுவாமி சுவாமி எனக்கு காப்பாற்றுங்க, எப்போ பார்த்தாலும் என் வீட்டு செவுத்துல ஒரு பூனை ஏறி நின்றுட்டு என்னை பார்த்து வந்து முறைச்சிக்கிட்டே இருக்குது, எப்போ வேணால் அது மேலே விழுந்து என்னை கொதறிட மாதிரி இருக்குது, கடிச்சிடும் போல் இருக்குது, என்னை காப்பாற்றுங்க. முனிவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. உடனே அவர் திரும்பி அந்த மனிதனை பழைய மாதிரி எலியாவே மாற்றிடுறாரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த எலியாக இருக்கும்போது என்ன சுபாவம் இருந்ததோ அதே தான் உப்பையும் இருக்குது. மனுஷனாக ஆயிட்ட பின்னாலுமே அந்த எலியோட சுபாவமே தான் இருக்குது. என்னவா உருவம் மாறுறோமோ அதுக்கான சுபாவத்தை வந்து நீ மாற்றிக்கவே இல்லை. அதனால் நீ வந்து எலியாக இருக்கும்போதும் பூனைக்கு பயப்பட்ட, இப்போ மனுஷனாக ஆன பின்னாலையும் பூனைக்கு பயப்படுற, அதனால் நீ மனுஷனாக இருக்கிறது பதிலாக திரும்பி பழைய மாதிரி எலியாவே போ அப்படின்னு சொல்லிட்டு சபிச்சு எலியாக அதை மாற்றிடுறாரு. அதுதான் இப்போ நம்ம வந்து பயந்துக்கிட்டே இருந்தோம்னா எல்லா விஷயத்துக்கும் உலகத்தில் பயந்துகிட்டே தான் இருப்போம். அந்த பயன்றத உணவு இருக்கும்போது நம்மளோட வெற்றி வந்து ரொம்ப தள்ளி தான் போகும். பயத்தை விட்டு நம்ம வெளியில் வரணும். நம்மளால் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. அந்த பயம் ஒன்று இல்லைன்னா நம்ம எல்லாமே நம்ம டேலண்ட்ஸ் எல்லாம் உலகத்துக்கு வந்து வெளியில் எடுத்து காட்டலாம். நிறைய குழந்தைகள் வந்து ஸ்கூலில் ஏதாவது ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணணும் காம்படிஷன் அப்படின்னா தாராளமாக பெற்றோர்கள் வந்து அதுக்கு பர்மிஷன் கொடுங்க. அவங்க ஸ்டேஜ் ஏறி பேசும்போதும் டான்ஸ் ஆடும்போதும் பாட்டு பாடும்போதும் தான் அவங்களுக்கு அந்த ஸ்டேஜ் ஃபியர் குறையும். குறையும் போது தான் அவங்களால சமூகத்தில் எல்லா மக்களோட நல்லா பழக முடியும். இந்த story உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.